வணக்கம். செல்வகுமாரின் அனைத்து மாநிலங்களுக்குமான இந்திய வானிலை ஆய்வறிக்கை 2025 மே 26 திங்கட்கிழமை அதிகாலை நிலவர ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். அனைத்து மாநில வானிலை ஆய்வறிக்கை. முதலிலே தற்பொழுது மழை பொழிவை பார்ப்போம். எங்கே மழை பெய்து கொண்டிருக்கிறது என்று. மும்பைக்கும் கோவாவுக்கும் இடைப்பட்ட பகுதியில், குறிப்பாக புனே மற்றும் ரத்னகிரி இடைப்பட்ட பகுதியில் வலுவான காற்று குவிதல் ஏற்படுத்தி மும்பைக்கும் கோவாவுக்கும் இடைப்பட்ட ரத்னகிரியை மையமாக வைத்து கொட்டுகிறது மழை. கடும் பாதிப்பு ஏற்பட்டிருக்கும். புனே விமான நிலையமெல்லாம் மூடப்பட்டிருக்கும். அந்த அளவிற்கு மழைப்பொழிவு. அது அப்படியே உள்ளே வரைக்கும் நல்ல மழைப்பொழிவை கொடுத்து கொண்டிருக்கிறது. ஒட்டுமொத்த அரபிக்கடலோர மாநிலங்கள் முழுவதும் நல்ல மழை கொடுத்து கொண்டிருக்கு. கோவா, கர்நாடகா, ஆந்திர பிரதேஷ், சரி மன்னிக்கவும் கேரளா. இதில் கேரளாவிலேயும் எங்கே அதிகமாக மழை பொழிவுன்னா மூணாறு பக்கம். மூணாறு, வால்பாறை தெற்கு பகுதி, தேனிக்கு மேற்கே, அமராவதிக்கு வால்பாறைக்கு தெற்கே உள்ள பகுதியில் தான் அதிகமாக மூணாறு, பைனாவு, ஈராட்டுப்பேட்டை இந்த பகுதி. எங்கே அதிகமாக காற்று குவிதுன்னா பார்த்திங்கன்னா கொச்சி வழியாக, இருஞ்சாலகுடா வழியாக திருச்சூருக்கு தெற்கே அதிகமான காற்று குவிதல் இருக்குது. ஒட்டாப்பாலம் வரைக்கும் இருந்தாலும் பாலக்காட்டில் நுழையும் காற்று குறைவாக இருக்கிறது. ஆனால் அதை விட ஒப்பிடும் பொழுது குறைவு. ஆனால் அதிகமான மழைப்பொழிவு மூணாறு சுற்று வட்டார பகுதி பாதிக்கும் மழைப்பொழிவாக இருக்கிறது. மூணாறில் பயங்கர கொட்டி தீர்க்கிறது மழை. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆந்திர பிரதேச கரையோரத்திலையும் மழை. வடகிழக்கு மாநிலங்கள் ஒடிசாலாம் கனமழை. அடுத்து வட இந்திய நிலப்பகுதிகளை உள்ளே பார்த்தீங்கன்னா ஆக்ரா மற்றும் டெல்லி, டெல்லிக்கு கிழக்கே உத்தரப்பிரதேச பகுதி எல்லாம் நல்ல மழை. உத்தரப்பிரதேசத்தில் அதாவது நேபாளத்தை ஒட்டிய பகுதி மிக கனமழை பொழிவு பொழிகிறது. லக்னோவுக்கும் டெல்லிக்கும் இடைப்பட்ட பகுதின்னு சொல்லலாம். அடுத்தபடியாக இன்றைக்கு வானிலை எப்படி இருக்கும், வானிலை அமைப்பு என்ன என்பதை பார்ப்போம்.
நேற்றைக்கு முன்தினம் ரத்னகிரி கரை கடந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் நேற்றைக்கு தீவிர தாழ்வு பகுதியாக நின்று நீடித்திருந்தது. அது கொஞ்சம் கிழக்கு நோக்கி நகர்ந்து மகாராஷ்டிரா, தெலுங்கானா, கர்நாடகா சந்திக்கும் இடத்துல தொடர்ந்து தீவிர தாழ்வு பகுதியாகவே நீடிக்கிறது. அடுத்தது வங்கக்கடலில் உருவான 23ஆம் தேதி உருவான காற்று சுழற்சி 24, 25ஆம் தேதி சற்று வடக்கு நோக்கி நகர்ந்து இன்றைக்கு 26ஆம் தேதி ஒடிசா, மேற்கு வங்கம், வடக்கு ஆந்திர பிரதேச கரையை ஒட்டி நெருங்கி கொண்டிருக்கு. இப்போ மழைப்பொழிவு எங்கெல்லாம் அதிகமாக பொழிய போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, மும்பையிலிருந்து கன்னியாகுமரி வரைக்கும் ஒட்டுமொத்த அரபிக்கடலோரம். இதில் அதிகமாக மகாராஷ்டிரா, கோவாவிற்கு இருக்கும். அடுத்தது கர்நாடகா கடலோரம், அடுத்தது கேரளா. ஒட்டுமொத்த கேரளா, ஒட்டுமொத்த கர்நாடகா, ஒட்டுமொத்த மகாராஷ்டிராவிற்கும் மழை தான், கோவாவிற்கும். இந்த கேரளா மழை தான் தமிழ்நாட்டுக்குள் சாரல் மழை பொழிவு நுழையுது. இது மேற்கு தொடர்ச்சி மலை அணைகள் பகுதிகளில் கனமழை பொழிவை கொடுக்கிறது. நீலகிரி வால்பாறையில் அதிக கனமழை பொழிவு பொழிந்திருக்கும். கண்டிப்பாக இந்த நிலையில் இன்றைய சாரல் திருப்பூர் மாவட்டம் முக்கோணத்தையும் தாண்டிவிட்டது. முக்கோணத்திலேயே 4 சென்டிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது. உடுமலைப்பேட்டையிலே 2 சென்டிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது. அதையும் தாண்டி மழைப்பொழிவு கிழக்கே வந்து நல்ல மழைப்பொழிவு அறிவித்தது போலவே கிருஷ்ணகிரியிலேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் அந்த உள்பகுதி வரைக்கும் மழை வந்துருச்சு சாரல். கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல், கரூர், ஈரோடு மற்றும் பார்த்திங்கன்னா திண்டுக்கல், மதுரை வரைக்கும், தெற்கே உள் தூத்துக்குடி எல்லை வரைக்கும் சாரல் அறிவித்தது போலவே. அதே போல் இன்னொன்று சொன்னால் அங்கொன்றும் இங்கொன்றும் தூறல் அதுவும் கொடுத்துட்ருக்கு, பொட்டு பொட்டு பொட்டுன்னு. அது டெல்டா வரைக்கும். சென்னையில் மழை கூட சொல்லியிருந்தோம், சென்னைக்கும் மழைப்பொழிவு கிடைத்து விட்டது. இன்றைக்கு இதே போல தான் இருக்குங்க. 30ஆம் தேதி வரைக்கும் நம்ம இதே வானிலை தான் எழுதி வச்சுக்க, திருப்ப மாற்றுவதற்கு இது இல்லை, இதே வானிலை தான். மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் கனமழை, கணவாய் பகுதிகளில் நுழைஞ்சு உள்ளே வந்து சாரல், கிழக்கு கடலோரம் வரைக்கும் அங்கும் இங்கும் அங்கொன்று இங்கொன்றுமாக தூறல், நனைக்கும் மழை. இதில் திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை மற்றும் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரத்திற்கு மழை இருக்கும். ஆந்திர எல்லையோரத்தில் வடகடலோரத்தில் மழை இருக்கும். முன்னிரவில் பரவலாக இல்லை, மேற்கிலிருந்து கிழக்கு நோக்கி வந்து ஆங்காங்கே ஆங்காங்கே அப்படி ஒதுக்கி ஒதுக்கி பெய்தாலும் குறைந்தபட்சம் ஒரு நனைக்கும் மழையாவது இருக்கும் டெய்லி, தினசரி. சரி, அடுத்து வங்க கடலோரத்தை பார்த்திங்கன்னா ஆந்திர பிரதேசத்தோட வடக்கு பகுதி தொடங்கி, அதாவது விஜயவாடாவிலேருந்தே கிருஷ்ணா, கோதாவரி மாவட்டங்கள், விசாகப்பட்டினம், எல்லா மாவட்டம், ஸ்ரீகாகுளம், விஜயநகரம், அப்படியே ஒடிசாவின் பூரி, பாரதீப்பு மற்றும் பாலாசூர், அப்படியே மேற்கு வங்கம், வங்கதேசம், ஒட்டுமொத்த வடகிழக்கு மாநிலங்கள் எல்லாம் மழைதான். வரக்கூடிய நாட்களில் வெளுத்து வாங்க போகிறது இந்த ஆந்திர பிரதேசத்துக்கு வடக்கே உள்ள மாநிலங்கள் எல்லாம். ஆகவே வங்கக்கடல் நிகழ்வு தீவிரமடைய போகிறது. அரபிக்கடல் நிகழ்வும் உள்ளே வந்திருக்கிறது. எல்லாம் ஒரு இணைந்து சுழற்சியால் பிணைக்கப்பட்டு காற்று குவிதலை மகாராஷ்டிரா முதல் கன்னியாகுமரி வரைக்கும் குவித்து தமிழ்நாட்டின் ஊடாக பயணிக்கச் செய்து தமிழ்நாடு, ஆந்திர பிரதேசம், தெலுங்கானா வழியாக மழைப்பொழிவு கொடுத்து பிறகு ஒடிசா, சத்தீஸ்கர், மேற்கு வங்கம் மற்றும் ஜார்க்கண்ட், பீகார் மற்றும் அனைத்து வடகிழக்கு மாநிலங்கள் என்று மழைப்பொழிவை கொடுக்க போகிறது. அங்கேயும் 31ஆம் தேதி வரைக்கும் மழை இருக்குது. இதில் தெலுங்கானா, ஆந்திர பிரதேசம் வடக்கு பகுதி, மகாராஷ்டிரா உள்பகுதியெல்லாம் மிக கனமழை பொழிவு இருக்குது. அதிக கனமழை, அதீத மழை பொழிவெல்லாம் காத்திருக்கிறது. அடுத்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டிலும் இதேபோல் சாரல் 31ஆம் தேதி வரை தொடரும். 31ஆம் தேதிக்கு பிறகு மழைப்பொழிவை தொடரக்கூடிய இடம் பார்த்திங்கன்னா அது அப்படியே மேற்கு வங்கம், வங்கதேசம், பூட்டான், மேற்கு வங்கத்தோட வடக்கு பகுதி, வடகிழக்கு மாநிலங்கள்லாம் 31ஆம் தேதிக்கு பிறகும் மழை கொட்டும். வடகிழக்கு மாநிலங்களோட எல்லா அருணாச்சல பிரதேசம், அஸ்ஸாம், மேகாலயா எல்லாமே, பூட்டான், நேபாளம், மேற்கு வங்கம் எல்லாமே 1ஆம் தேதியும் மழைப்பொழிவு, நல்ல மழைப்பொழிவை தொடர செய்யும். கேரளாவில் கொஞ்சம் தீவிரம் குறைந்து சாரலாக இருக்கும் லேசாக. பிறகு தமிழ்நாட்டிற்கு வெப்பசலன இடி மழைப்பொழிவு மாலையில் ஆங்காங்கே ஆங்காங்கே இருக்கும். இப்போ 2ஆம் தேதி நிகழ்வு வடகிழக்கு மாநிலங்கள், மேற்கு வங்கம், வங்கதேச பகுதியை நோக்கி போகும். அப்போ பீகாருக்கும் ஜார்க்கண்டுக்கும் சத்தீஸ்கருக்கும் ஒடிசாவிற்கும் மழைப்பொழிவு கிடைக்கும் என்பதையும் தெரியப்படுத்த விரும்புகிறேன். மழைப்பொழிவானது தொடர்ந்து இருந்து கொண்டிருக்கு. வரக்கூடிய முதல் வாரத்தில் பிற்பகுதியில் மீண்டும் மழைப்பொழிவு தீவிரமடையும். முதல் வாரத்தின் முற்பகுதியில் வெப்பசலன இடி மழைப்பொழிவு தமிழ்நாட்டை கொஞ்சம் கூடும். மாலை இரவு நேர மழைப்பொழிவு என்பதை நினைவுபடுத்த விரும்புகிறேன். இணைந்திருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.